ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். விஜயினி மிருகயாதஸ்தாவதாஸ்மின் நிவிருத்தே மகர சதிருஷகர்ணா பூஷண ஸ்ரீபுராத்தம் பிரியமுபசரதீயம் சம்பரீரப்துகாமா சமர விஜயகானம் குர்வதி மோதமானா. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழியின் ஏழாம் பத்து நாலாம் திருவாய்மொழி ஆழியழன்னு தொடங்கும் பதிகம், வாழ்விலே வெற்றி தரக்கூடிய பதிகம். இந்த பதிகத்திலே நம்மாழ்வார் பக்தர்கள் அனுபவிக்கும்படி பல வீர தீர சாகசங்களை செய்பவன் பகவான் என்பதை நமக்கு உணர்த்தி வருகிறார். இந்த பதிகத்தின் எட்டாவது பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். காட்சி உங்களுக்கே தெரியும். பகவானை பிரிந்து வேதனைப்பட்டார் நம்மாழ்வார். வேதனை தீரும்படி இதுவரை வெவ்வேறு அவதாரங்கள்ல தான் என்னென்ன சாகசமெல்லாம் பண்ணினேன், எப்படியெல்லாம் விஜயம் வெற்றி கண்டேன் என்பதை பகவான் அவருக்கு காட்டிக்கொண்டே வருகிறான். இப்போ எட்டாவது பாசுரம் பாணாசுர யுத்த காட்சியை காட்டுகிறான் கண்ணபிரான். அது என்ன பாணாசுர யுத்த காட்சினா, இதுக்கு மட்டும் ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துட்டா பாசுரத்தை நீங்க மேற்கொண்டு நன்றாக ரசிக்கலாம். அதனால நமக்கு இன்ட்ரோடக்ஷன் எல்லாம் கொடுக்கிற வழக்கமே கிடையாது. ஆனால் இந்த பாசுரம் நீங்க ரசிக்கணும்னா அந்த இன்ட்ரோ தெரிஞ்சா இன்னும் நல்லா ரசிக்கலாம். என்ன விஷயம்னா, மகாபலியினுடைய மகனுக்கு பாணாசுரன்னு பேரு. அவன் சோனிதபுரம் என்ற ஊரை ஆட்சி செய்து வந்தான். அந்த பாணாசுரனுக்கு உஷா என்று ஒரு மகள் இருந்தாள். அந்த பாணாசுரன் என்ன பண்ணுவான், சிவபெருமான் ருத்ரதாண்டம் ஆடும்போது அவன் மேளம் வாசிப்பான். அந்த பாணாசுரனுக்கு ஆயிரம் கைகள் உண்டு. ஒரு நாள் பாணாசுரனுடைய அரண்மனைக்கு பரமசிவனும் பார்வதியும் வந்தார்கள். அப்போ பார்வதி தேவி இந்த பாணாசுரன் மகள் உஷா கிட்ட சொன்னாலாம், மா உன் கனவுல நாளைக்கு ஒருத்தன் வருவான், உன் கனவில் தெரியக்கூடிய அந்த இளைஞனையே கல்யாணம் பண்ணிக்கோ, உன் வாழ்க்கை நன்னா இருக்கும்ட்டா. அதே மாதிரி உஷா உறங்கும் போது கனவிலே ஒரு இளைஞன் தெரிந்தான். ஆனா அவன் யாரு என்னன்னு அவளுக்கு தெரியல. இவளுக்கு சித்திரலேகான்னு ஒரு தோழி. அவள்கிட்ட உஷா சொன்னா, கனவுல வரவனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு பார்வதி சொன்னா, ஒரு அழகன் கனவுல வந்துட்டான், யாருன்னு தெரியலையேன்னா. அதனால அந்த தோழியான சித்திரலேகா உலகமகா அழகர்களுடைய படங்களை எல்லாம் வரைஞ்சு காமிச்சா. அதுல கிருஷ்ணனுடைய பேரன் அனிருத்தன் படம் வரும்போது, இவன் தான் என் கனவில் வந்தான், இவன் தான் அந்த அழகன், இவனையே கல்யாணம் பண்ணிக்கிறேன், பார்வதியும் இவனைத்தான் சொன்னாள் என்று உஷா சொல்லிடுறா. அதனால அந்த சித்திரலேகா என்ன பண்றா, துவாரகையில கண்ணனுடைய அரண்மனையில் தன் பள்ளியறையில் படுத்து உறங்கி இருக்கும் கிருஷ்ணனோட பேரனான அனிருத்தனை கட்டிலோட சோனிதபுரத்துக்கு தூக்கின்னு வந்துடுறா. இங்கே சோனிதபுரத்திலே, இங்கே உஷாவின் அந்த புறத்தில் அனிருத்தன் உஷா இருவரும் ஆனந்தமாக விளையாடிட்டு இருக்கா. இது பாணாசுரனுக்கு தெரிஞ்சு போச்சு. யாரு? உஷாவோட அப்பாவுக்கு. அதனால பாணாசுரன் அனிருத்தனை தன் அரண்மனையில சிறைபிடிச்சிடுறான். இதை கேள்விப்பட்டதும் கண்ணபிரான் என்ன பண்றான், தன் மகன் பிரத்யும்னன் மற்ற யாதவ சேனை எல்லோரையும் திரட்டி கொண்டு பாணாசுரனை எதிர்த்து போர் புரிய வரான், தன்னுடைய பேரனை மீட்பதற்காக.
இந்த பாணாசுரன் இருக்கானே, இவன் சிவனுக்கு மேளம் வாசிக்கக்கூடியவன் இல்லையா? இவனுக்கு உதவி செய்ய சிவபெருமான், முருகன், அக்னி உள்ளிட்டவாள்லாம் ஒரு பக்கம் வரா. இப்போ ஒரு பெரிய யுத்தம் நடக்கிறது. நல்லா கவனிக்கணும். உடனே பெருமாளுக்கும் சிவனுக்கும் சண்டை இப்படி இது பண்ணிட்டா வேற கோணத்துல நாம பார்க்கவே கூடாது. இந்த சரித்திரம் உணர்த்துற மெசேஜ் என்னன்னா, நாம தப்பு வழியில போனோம்னா யார் உதவிக்கு வந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியாது, அவ்வளவுதானே ஒழிய இப்ப இவரா அவரான்னு டிபேட் பண்றதுக்கு இது இடமும் கிடையாது, நமக்கு அதுக்கெல்லாம் நேரமும் கிடையாது. இங்க நமக்கு என்ன தேவை? இந்த ஆழ்வார் பாசுரத்தின் அர்த்தத்தை நாம ரசிக்கணும். அப்ப பாட்டுல என்ன அர்த்தம் இருக்கோ அதைத்தான் நம்ம சொல்லணும் இல்லையா? அந்த கோணத்தில் மட்டும் இதை ரசிக்குமாறு தாழ்மையுடன் உங்களை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இப்ப என்ன ஆயிடுறது? கிருஷ்ணன், பிரத்யும்னன், யாதவ சேனை, இந்த பக்கம் பாணாசுரன், உதவிக்கு வந்த சிவன், முருகன், அக்னி உள்ளிட்ட ஒரு சேனை. இதுல கிருஷ்ணன் போரிட்டு அந்த சேனையை வீழ்த்தி பாணாசுரனுடைய தோள்களையும் துண்டித்து அதுக்கப்புறம் அனிருத்தன், உஷா இருவரையும் துவாரகைக்கு மீட்டு சென்று அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்கும்படியாக பண்ணுகிறான். இந்த வரலாறு விரிவாக ஸ்ரீமத் பாகவத புராணத்துல தசமஸ்கந்தம் பத்தாவது ஸ்கந்தத்தின் இரண்டாம் பாகம் செகண்ட் ஹாஃப்ல சொல்லப்பட்டிருக்கு. ஃபுல் சரித்திரம் அங்க ரெஃபர் பண்ணிக்கோங்க. பட் உங்களுக்கு அந்த பிரிமீஸ சொல்லிட்டேன். இப்ப எட்டாவது பாசுரம் பாருங்கள். அந்த பக்கம் பாணாசுரனுடைய சேனை பெருசா அணிவகுத்து நிற்கிறது, இந்த பக்கம் கிருஷ்ணனுடைய சேனை அணிவகுத்து நிற்கிறது. பேரனையும் பேரனின் மனைவியும் மீட்டுண்டு துவாரகைக்கு திரும்பி வரணும். அதுக்காக கண்ணன் போரிட்டு வெற்றி பெறுகிறான். அந்த காட்சியை அப்படியே நம்மாழ்வார் ரசித்தார். எட்டாவது பாசுரம் பாடுகிறார். நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான், பின்னும் நேர் சரிந்தான் எரியும் அனலோன், பின்னும் நேர் சரிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர், அப்பன் நேர் சரி வாணன் திண்தோள் கொண்ட அன்றே. நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான், பின்னும் நேர் சரிந்தான் எரியும் அனலோன், பின்னும் நேர் சரிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர், அப்பன் நேர் சரிவாணன் திண்தோள் கொண்ட அன்றே. நேர் சரிந்தான்னா, நேர்னா நேரே நின்னு போரிடுவது, நேர் சரிந்தான்னா அதுல இருந்து சரிந்து நழுவி புறமுதுகிட்டு ஓடுவதுன்னு அர்த்தம். நேர் சரிந்தான்னா நேரே நிற்க முடியாமல் அப்படியே முதுக திருப்பிண்டு புறமுதுகிட்டு ஓடிட்டார்னு அர்த்தம். யாரெல்லாம் ஓடினார்கள்னா, மீண்டும் சொல்கிறேன், இது என்ன பாட்டோ அதுக்கான அர்த்தம் பார்க்கிறோம் ஒழிய அப்ப இவரை இப்படி சொல்லிட்டாரா அவரை அப்படி சொ இதெல்லாம் பார்த்து நாம என்ன பண்ண போறோம்? அதனால இது சரித்திரம் பாகவத புராணத்துல இருக்கு. உங்களுக்கு மெயின் டெக்ஸ்ட் ரெஃபரன்ஸுக்கு அதை பார்த்துக்கோங்க. இப்ப நமக்கு ஒரே நோக்கம், இந்த பாசுரத்தின் பொருளை தெரிஞ்சுக்க போறோம். பாசுரத்தை அனுபவிப்போம். நேர் சரிந்தான், புறமுதுகிட்டு ஓடிவிட்டார். முதல்ல யார் ஓடினார்னா கொடி, தன் கொடியிலே கோழி. இந்த இடத்துல நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல கோழினா மயில்னு அர்த்தம் பண்ணியிருக்கார். மயிலை கொடியிலே உடையனாய் தேவசேனாபதியாய் இளமரியாய் தூசித்தலையிலே நின்ற சுப்பிரமணியன் என்று சிவபெருமானுடைய மகனாகிய சுப்பிரமணியன், முருகன் என்று அழைக்கப்படுபவர். அவர் கொடி கோழி கொண்டான். உடனே சிலர் இல்ல இல்ல ஒரு சேவல் கொடியோடு இருப்பார் அதை சொன்னாரான்லாம் கேட்பதுண்டு.
நாம வந்து நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்துல என்ன இருக்கோ அதை சொல்லத்தான் நாம இருக்கோம். பாட்டுல என்ன இருக்கோ அந்த அர்த்தத்தை தான் அடியேன் சொல்கிறேன். அதனால உடனே இதை ஒரு விசாரமாக்கி அதை ஒரு டவுட்டா ஆக்க வேண்டாம்னு மீண்டும் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். கொடி கோழி கொண்டான்னா தன் கொடியிலே கோழி என்பதற்கு நம்பிள்ளை ஈட்டுல மயில்னு தான் அர்த்தம் சொல்லியிருக்கார். கொடி கோழி கொண்டான்னா தன் கொடியிலே மயிலை கொண்டவனாகிய முருகன் அவர் நேர் சரிந்தான். இங்க பிரத்யும்னன் தாக்கினவாறே அவர் புறமுதுகிட்டு செல்கிறார். ஆஹா இப்படி சொல்லிட்டாரேன்னு யோசிக்க வேண்டாம். அப்படி போவதன் மூலம் அவள்லாம் பாணாசுரனுக்கு பாடம் உணர்த்துறா. அதை பார்ப்பா, நீ தப்பு வழியில போனேன்னா யாராலும் உதவ முடியாதுன்னு அவனுக்கு உணர்த்துறா. அதனால முதல்ல முருகனானவர் கொடி கோழி கொண்டான், கொடியிலே மயிலை கொண்டவர். அவர் கொடியில மயில் உண்டாங்கிற கேள்வி இந்த இடத்துக்கு தேவையில்லை. ஏன்னா நம்பிள்ளை ஈட்டுல கொடி கோழி கொண்டாங்கிறதுக்கு மயிலை கொடியிலே உடையனாயின்னு தான் சாய்ச்சிருக்கார். அதனால கொடியிலே மயிலை கொண்டவர் புறமுதுகிட்டு அவர் முதல்ல ஓடிட்டார். அடுத்து யாருன்னா அக்னி தேவன் உதவிக்கு வருகிறார். அவர் என்னாச்சான், பின்னும் பின்னும்னா அடுத்ததாக அர்த்தம். நெக்ஸ்ட் யாருன்னு பார்த்தா நேர் சரிந்தான், புறமுதுகிட்டு ஓடிவிட்டான். யாருன்னா எரியும் எல்லோரையும் சுட்டெரிக்க வல்லவனாகிய அனலோன். அனல்னு சொல்றோம் இல்லையா நெருப்ப, அனலோன் நெருப்புக்கு இன்சார்ஜ் ஆகிய அக்னி தேவன். அவன் நாற்பத்தொன்பது விதமான அக்னிகளோட வந்தானா. அந்த நாற்பத்தொன்பது எரிக்கும் அக்னிகளும் புறமுதுகிட்டு மொத்தமாக ஓடிவிட்டது. அதுக்கப்புறம் பின்னும் அதுக்கப்புறமும் ஓடினார். யாருன்னா சிவபெருமான். எனக்காக மிருதங்கம் மேளமெல்லாம் வாசிக்கிறான்ட்டு வந்தார். ஆனா இங்கே கண்ணன் புரிந்த யுத்தத்தில் அவரும் ஓடுகிறார். நேர் சரிந்தான், நேரே நிற்க முடியாமல் அவரும் புறமுதுகிட்டு ஓடிவிட்டார். அதுக்காக குறைச்சுன்னு அர்த்தம் இல்ல. பாணாசுரா நீ தப்பு பண்ணிட்ட, யாராலும் உன்னை காக்க முடியாதுன்னு உனக்கு உணர்த்துவதற்காக அப்படி செய்தார்னு புரிஞ்சுக்கணும். நேர் சரிந்தான், அவரும் புறமுதுகிட்டு ஓடிட்டார். யாருன்னா முக்கண் மூர்த்தி கண்டீர். முக்கண் நெற்றியிலே மூன்றாவது கண் உடைய முக்கண் மூர்த்தியாகிய சிவபெருமான் அவரும் பின்னாடி போகும் நிலை ஏற்பட்டது. இதை நம்பிள்ளை ஈட்டுல சுவையா ஒரு ஹாஸ்ய ரசத்தோடு சொல்கிறார். என்னன்னா முருகன் மயில் கொடியோடு வந்தாராம். கொடியோடு வந்தவர் திரும்பி போயிட்டார் இல்லையா? அதனால சிவன் என்ன பண்ணாராம், நாம ஒருவேளை கொடியோட வந்தா அப்புறம் கொடியோட வந்துட்டு திரும்பி போனோங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்காது. அதனால கொடி இல்லாமல் முக்கண்ணையும் மறைத்து கொண்டு வருவோம்னு சிவபெருமான் வந்து சண்டை போட்டு பார்த்தாராம். போட்டுட்டு திரும்ப போறாராம். நம்மாழ்வார் காட்டி கொடுக்கிறாராம், மறைச்சாலும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் முக்கண் மூர்த்தி கண்டீருங்கிறாராம் நம்மாழ்வார். அதனாலதான் மத்தவாளுக்கு கண்டீர் வராது பாருங்கோ. நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான், பின்னும் நேர் சரிந்தான் எரியும் அனலோன், பின்னும் நேர் சரிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர்னு ஒரு வார்த்தை ஆழ்வார் போடுறார். ஏன்னா ஆழ்வார் சொல்றாராம், இவர் தன் அடையாளத்தை காமிச்சிக்காம சண்டை போட வந்தார். ஏன்னா இப்படியும் காரணம் இருக்கலாம், அப்புறம் சிவனுக்கும் பெருமாளுக்கும் சண்டைன்னு யாராவது கிளப்பி விட்டுருவா, அதனால கூட அடையாளத்தை காமிச்சிக்காம வந்தார். ஆனா ஆழ்வாருடைய ஞான திருஷ்டிக்கு தெரிஞ்சு போச்சான், கண்டீர் இதோ பாத்துக்கோங்க நான் கண்டுபிடிச்சிட்டேன், இது முக்கண் மூர்த்தியான சிவன் தான். இப்படி எல்லோரும் பின்வாங்கி ஓட அப்பன், எங்கள் அப்பன் பேருதவி செய்தவனான பகவான் அவன் என்ன பண்ணான்னா கடைசியா பாணாசுரனை வீழ்த்தறான். முதல்ல உதவிக்கு வந்தவா எல்லாரையும் வீழ்த்திட்டு கடைசியா நேர் சரி, நேர் சரினா அகைன் தோற்று போனன்னு அர்த்தம். நேரே நிற்க முடியாமல் சரிந்து தோற்று போன நேர் சரி வாணன். சம்ஸ்கிருதத்துல பாணாசுரன்னு சொல்லுவா, தமிழிலே வாணன் என்று சொல்வார்கள். அந்த வாணனுடைய திண் தோள், திண்மை மிக்க வலிமையான தோள்களை கொண்ட, கொண்ட என்றால் அறுத்து தள்ளிய, அன்றே அப்படின்னா அந்த நாளிலேன்னு அர்த்தம். இப்படி பாணாசுரம் நடந்த அந்த நாளிலே அப்பன் அந்த பகவான் என்ன பண்ணான்னா நேர் சரி வாணன், தோற்று போன வாணனுடைய திண் தோள் ஆயிரம் தோள்களையும் வலிமையான தோள்களையும் அறுத்தானாம். அது எப்படி பகவான் பண்ணான்னா முதல்ல ஆயிரம் தோள்களையும் சக்கராயுதத்தால அறுக்க போறேன்னு அறுத்து கொண்டே வருகிறான். அறுத்து கொண்டே வரும்போது சிவபெருமான் பிரார்த்தித்தாராம், இல்ல எனக்கு அவன் மிருதங்கம் மேளமெல்லாம் வாசிக்கிறான், எல்லா தோள்களையும் அறுத்துட்டா எப்படின்னாராம். அதனால கண்ணன் கருணையோடு என்ன பண்ணான்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தோள்களை மட்டும் அறுத்து விட்டு மிச்சம் இருக்கக்கூடிய நான்கு தோள்களை சரி உனக்கு மேளம் மிருதங்கம் வாசிக்கிறதுக்கு இந்த நாலு தோள் மிச்சம் இருக்கட்டும்னு உதவி பண்ணானே அப்பன் பேருதவி செய்தவன். அதனால அப்பன் பேருதவி செய்யக்கூடிய பகவான் அந்த பாணாசுரனுக்கு கூட உதவி பண்ணி சரி நீ வாத்தியம் வாசிக்கிறதுக்கு நாலு கை மிச்சம் இருக்கட்டும்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தோள்களை வெட்டினான் நேர் சரி வாணன் திண் தோள் கொண்ட அன்றே. அது மட்டும் இல்ல, இன்னொரு உதவியும் இருக்கான். என்னன்னா எந்த ஒரு பெண்ணுக்குமே ஃபர்ஸ்ட் ஹீரோ யாருன்னா அவ அப்பா தான். வீட்டுக்கு மாட்டு பொண்ணா பேரனை கல்யாணம் பண்ணிட்டு உஷா வரா, அவளுக்கு அப்பாவுக்கு கையே கிடையாதுன்னு சொல்லிட்டா அந்த உஷா வருத்தப்படுவா இல்லையா? எங்க அப்பாவை என்னுடைய மாமனாருடைய தந்தை அவர் தான். ஏன்னா உஷாவுக்கு மாமனார் பிரத்யும்னன், அவருக்கும் தந்தை கண்ணபிரான், அந்த கிருஷ்ணன் தான் இப்படி எங்க அப்பாவை கையில்லாதவர் ஆக்கிட்டாருன்னு வருத்தப்படக்கூடாது இல்லையா? அதனால நாலு கையை மிச்சம் வச்சு வச்சான். அது மட்டும் இல்ல, அப்பன் பேருதவி புரிந்தவன். என்னன்னா நாராயணன் பகவான் ஒத்தந்தான் எந்த நிலையிலும் நமக்கு ரட்சகன். வேறு யார் பக்கத்துல இருக்காளோ போறாளோ அதெல்லாம் அப்புறம், நான் என்றும் கூட இருந்து என்னை நம்பி இருக்கும் அடியார்களை காப்பேன் என்பதை உணர்த்தினான் அல்லவா? அப்பன் உண்மையிலேயே பேருதவி புரிந்தவன் தான். நமக்கும் உதவி செய்தான், நான் ரட்சகன் என்று உணர்த்தி. உஷாவுக்கும் உதவி செய்தான், அவளுடைய தந்தைக்கு நாலு கையை விட்டு வச்சு. சிவனுக்கும் உதவி செய்தான், மேளம் வாசிக்கிறதுக்கு நாலு கையை விட்டு வச்சு. பாணாசுரனுக்கும் உதவி செய்தான், நாலு கையை விட்டு வச்சதால எல்லோருக்கும் உதவி செய்தானே. அதனால அப்பன் அப்படிப்பட்ட பேர் உபகாரகனாகிய அந்த அப்பன் நேர் சரிவாணன், தன்னிடம் நேரே நிற்க முடியாமல் சரிந்து வீழ்ந்த பாணாசுரனுடைய திண் தோள், வலிமையான தோள்கள் அப்படின்னு அவன் நம்பின்னு இருந்தான். அதுல ஒண்ணும் வலிமை கிடையாது. ஆனா வலிமைன்னு அவன் நம்பி அந்த தோள்களை கொண்ட அன்றே, அறுத்து அழித்த அந்த நாளிலே இப்படி எல்லோரும் புறமுதுகிட்டு ஓட பகவான் வெற்றியோடு விளங்கினான்னு பாடுகிறார். நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான், பின்னும் நேர் சரிந்தான் எரியும் அனலோன், பின்னும் நேர் சரிந்தான் முக்கண் மூர்த்தி கண்டீர், அப்பன் நேர் சரிவாணன் திண்தோள் கொண்ட அன்றே. அப்ப பாணாசுர யுத்தம் நடந்த அந்த நாளிலே முதல்ல கொடியிலே மயிலை கொண்ட முருகன் புறமுதுகிட்டு போயிட்டார். அடுத்து நாற்பத்தி ஒன்பது விதமாக எரிந்து கொண்டு வந்த அக்னி புறமுதுகிட்டு போயிட்டார்.
முக்கண்ணை மறைத்து கொண்டு வந்த சிவன் மறைஞ்சு போயிட்டார், புறமுதுகிட்டு போயிட்டார். ஆழ்வார் சொல்றார், நான் கண்டுபிடிச்சிட்டேன், மூணாவது கண் இருக்கு. இப்படி அப்பன் பேருதவி செய்த பகவான் பாணாசுரனுடைய வலிமையான தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தோள்களை துண்டித்த அந்த நாளிலே இப்படிப்பட்ட ஒரு வெற்றி சம்பவம் நிகழ்ந்ததுங்கிறது பாசுரத்தின் கருத்து. இனி இதற்கு மகாவித்வான் வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். ஆயாத்த காந்திஷீகோ பவதபி முகதோ நீலகண்டத்வஜோத பிரப்ரஷ்டோ பூஜ்வலன்னப்ய அபிமுகமனலோப்யேத்ய பశ్చాத் புனశ్చ சக்ரே சுவாமி திரிநேத்ரஹ ததபிமுகமவஸ்தித்ய சக்தః பலாயாம் பశ్చాத் பிரப்ரஷ்ட பாணாசுர திருட புஜ விச்சேத காலே பிதுர்மே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். The peacock flagged one turned back, then the burning fire turned back, then the three-eyed one turned back as my Lord defeated and cut the shoulders of Banasura என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி பகவானுடைய போர் வெற்றியெல்லாம் வெற்றி சாகசம்ங்கிறார். ஒன்பதாம் பாட்டுல அவன் உலகத்தை படைத்ததே ஒரு சாகசம்ட்டார். ஏன்னா உலகத்துல ஒரு பொருளை உருவாக்குறதே கஷ்டம், இந்த உலகத்தையே அவன் உருவாக்கி இருக்கான்னா அவனை தவிர வேறு யாராலையாவது உருவாக்க முடியுமா? அப்ப பகவான் உலகை படைத்ததே ஒரு சாகசம். அடுத்த பாட்டில் சொல்ல போகிறார். அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான் பின்னும் நேர் சரிந்தான் எரியும் மணலோன். நேர் சரிந்தான் கொடி கோழி கொண்டான் பின்னும் நேர் சரிந்தான் எரியும் மணலோன். பின்னும் நேர் சரிந்தார் முக்கண் மூர்த்தி கண்டீர் அப்பன் நேர் சரிவாணன் தின்தோள் கொண்டவன்றே. நேர் சரிந்தார் முக்கண் மூர்த்தி கண்டீர் அப்பன் நேர் சரிவாணன் தின்தோள் கொண்டவன்றே.